வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரவீன்குமார், பாரதி டிஎன்பிஎஸ்சி அகாடமி. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதிமூணு, டிஎன்பிஎஸ்சி அகாடமி ஓகேங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் பதிமூணு டிசம்பரில் தீபாவளி திருநாள் ஓகேங்களா. எல்லார் வீட்லேயும் விளக்கேற்றி கொண்டாடி இருப்போம். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியும் தீபம் ஏற்றுறேன்னு சொல்லிட்டு ஒளி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஓகேங்களா. சிலபஸில் வந்து ஃபஸ்ட்டு நிறைய டெலிகிராம், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே சிலபஸ் கண்டிப்பாக சே வந்திருக்கும் ஓகேவா. New aspirants and old aspirants, கண்டிப்பாக ஓல்டு ஆஸ்பிரன்ஸ்க்கு கொஞ்சம் இது வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், பட் கொஞ்சம் லிட்டில் டென்ஷனாக இருக்கும். லிட்டில் டென்ஷன் ஏன்னா தமிழ் மட்டும்தான், அதுவும் தமிழும் என்னன்னு கிளியராக பார்த்துடலாம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் மாற்றிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் மாற்றினதுக்கான காரணம் ஆஸ்பிரன்ஸ்க்கான லா ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் தமிழ் அவங்களுக்கு சரிசமமாக இருக்கணும்னு சொல்லிட்டு மாற்றணும்னு ஒரு கூடவே ஒரு ஜிஓ சொல்லியிருக்காங்க. பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நடந்த குரூப் டூ குரூப் ஃபோரில் நிறைய ஓகேங்களா நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தாங்க டிஎன்பிஎஸ்சி. ஏன்னா ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு முன்னுரிமையும், ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு ஈஸியும், ஜென்ரல் தமிழுக்கு அநீதி நடக்குதுன்னு சொல்லிட்டு சில இன்ஸ்டியூட்ஸ் குரல் கொடுத்தாங்க. உண்மையிலே அவங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக ஒரு சல்யூட் தான். ஏன்னா அவ்வளவும் பண்ணாங்க டிஎன்பிஎஸ்சி ஓகேங்களா. இப்போ நாங்கள் பண்ணியிருக்கேன்னு சொன்னாலுமே நிறைய வந்து அஃபெக்ஷன் ஆனாங்க தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ். ஐம்பது புக்கு படிக்கிற இடத்துல ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் வெறும் பத்து புக்கு படிச்சுட்டு போனாங்க. ஸோ இப்படியெல்லாம் நடந்தது. Last group two group four அவ்வளவோ கொஷின்ஸ் மாறுதல் ஏற்பட்டது ஓகேங்களா. இதெல்லாமே பண்ணாலும் இப்போதைக்கு மாறி இருக்காங்க. ஸோ அதுக்கு அதை பேஸ்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க ஓகேங்களா. Very very important. அதுக்கப்புறம் நான் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி படிக்கும் போது எல்லாரோடைய கான்சன்ட்ரேஷனும் ஓகேங்களா, இது சிலபஸ் சேஞ்ச் ஆகி வரப்போகிற ஃபஸ்ட் எக்ஸாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்க எக்ஸாம் ஓல்டு சிலபஸ் புது சிலபஸ் இந்த பேஸில் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் ஜென்ரல் தமிழ் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஜென்ரல் தமிழ் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள் ஓகேவா. ஜென்ரல் தமிழ் ஏன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க ஆறாவது முதல் குரூப் ஃபோராக இருந்தாலும் டுவெல்த் வரையும் படிக்கணும். ஸோ இந்த பேசிக்ஸில் புக் டு புக் சிக்ஸ்த்து செவன்த்துன்னு டேர்ம் டேர்மாக படிச்சிருவோம். ஆனால் இப்போது தமிழில் தான் மிகப்பெரிய மாறுதல்கள் கொண்டு வந்திருக்காங்க ஓகேவா. அது என்னென்னு தமிழ் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொல்லணும்னா, நீங்கள் இனிமேல் ஜென்ரல் ஸ்டடீஸில் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள் ஓகேங்களா. ஏன் சொல்கிறேன்னா, ஜென்ரல் ஸ்டடீஸு ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ அதே தான் வந்திருக்குது. இதில் ஜென்ரல் ஸ்டடீஸில் நீங்கள் பண்ணியிருக்க இம்பார்ட்டன்ட் மாறுதல் பார்த்தீங்கன்னா ஓகேவா, மேக்ஸிமம் சிலபஸ் எங்கேயும் சேஞ்ச் ஆகலை ஓகேங்களா. ஃபஸ்ட்டு பாயிண்ட் அதுதான். நிறைய பேருக்கு வரும். ஏன்னா சயின்ஸு தான் அப்பவும் first science, geography, constitution, I N M, history ஓகேங்களா, economy, unit eight, unit nine, current அஃபேர்ஸ்னு ஒன்று படித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் இல்லை ஓகேங்களா. அப்போ சந்தோஷப்படலாமா?
அப்படி கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா இப்போ ஜாகிரஃபியில் ஃபைவ் கொஷின்ஸ் கேட்குறாங்க அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் லாஸ்ட்டாக வச்சுருக்காங்க ஒரு ஆப்பு. அதே மாதிரி வரலாறு, வரலாறுல கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது, ஏன்னா வரலாறு முடிஞ்சு போனது. பண்பாடு இந்திய தேசியம் பழசுதான். ஆனால் கான்ஸ்டியூஷனில் பாருங்கள், நடப்பு நிகழ்வுகள் வச்சுருக்காங்க பதினஞ்சு கொஷின்ஸ். இந்திய பொருளாதாரம் அதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் டுவெண்ட்டி கொஷின்ஸ். இது unit nine important. Unit nine எடுத்துன்னு வந்து எக்கனாமி கூட சேர்த்துட்டாங்க. தமிழ்நாடு வரலாறு, பண்பாடு, சமூக அறிவியல் யூனிட் எயிட்லேருந்து இருபது கொஷின்ஸ். இது நம்ம இப்போ எக்ஸ்பெண்டாக பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி டிஎன்பிஎஸ்சிக்கு ரெண்டாவது ஒரு விஷயம் ஓப்பன் அப்பாக சொன்னதுக்கு என்னென்னா, ஒரு ப்ளூ பிரிண்ட்டுன்னு ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன ப்ளூ பிரிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தந்த சப்ஜெக்டில் இவ்வளோ இவ்வளோ கொஷின்ஸ் வரும்னு ஒரு இருபது வருஷமாக எடுத்து காமிப்பாங்க. ஆனால் எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்தும் that mean கான்ஸ்டிடியூஷன்லேருந்து லாஸ்ட் குரூப் ஃபோர் பத்து கொஷின் வந்திருக்கும், அதுக்கு முன்னாடி பதினஞ்சு கொஷின் வந்திருக்கும், அதுக்கு முன்னாடி எட்டு கொஷின் வந்திருக்கும், இந்த வாட்டி பன்னெண்டு கொஷின் வந்திருக்கும். இப்படியே தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கொஷின்ஸ் இவ்வளோன்னு சொல்லவே கிடையாது. அது வந்து அவங்க அதை தான் ஒரு காம்படிஷன் நினச்சாங்க. பட் இப்போ கிளியராக சொல்லிட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கான்ஸ்டிடியூஷன், ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், ஓகேங்களா, அப்புறம் யூனிட் எயிட்டு, அதுக்கப்புறம் யூனிட் நைனு ஜாகிரஃபி, இந்த பேசிக்ஸில் படிங்க. நான் லாஸ்ட் டெஸ்ட் பேட்ச் நடத்தும் போதும் கிளியராக சொல்லியிருப்பேன். நீங்கள் தேவையில்லாத சயின்ஸ் போய் உக்காஞ்சி சயின்ஸ் படிங்க. நீங்கள் சயின்ஸ் மேஜராக இருந்தால் சயின்ஸ் படிங்க. இங்கே பாருங்கள், ஃபைவ் கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஃபுல் இவ்வளோ டாபிக் படிக்கிறது. கான்ஸ்டிடியூஷனில் ஃபிஃப்டீன் கொஷின்ஸ்க்கு நீங்கள் படித்து டாபிக் கவர் பண்ணிவிடுங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அதுதான். ஹிஸ்ட்ரி பாருங்கள், புவியியல் அமைவிடம், இயற்கை அமைவிடம், டென்த்து ஸ்டாண்டர்ட் ஜாகிரஃபி மட்டுமே படிச்சிங்கன்னா இந்த அஞ்சு கொஷினில் மூணு கொஷின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் தயவு செய்து சப்ஜெக்ட் இதுமேலாவது புரிஞ்சுட்டு படிங்க. அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி வரலாறு பாருங்கள். வரலாறு ஆஸ் யூஷுவல் தான். சிந்து சமவெளி, குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்ஸ், தென்னிந்திய வரலாறு. தென்னிந்திய வரலாறு போது சேர சோழ பாண்டியர்கள். ஓகேங்களா? ஸோ இந்த பேசிக்ஸில் படிங்க. இங்கே பாருங்கள், அதே மாதிரி வரலாறு ஐஎன்எம் இதில் சேர்த்ததுனால டென் கொஷின்ஸ் சேர்த்து தான் எல்லாமே. ஜவஹர்லால் நேரு, பெரியார், மகாத்மா காந்தி. ஸோ இதில் கொடுத்துருக்க லீடர்ஸ் அவங்கள பற்றி நோட்ஸ் புக்கில் எங்கெங்கே இருக்குதோ அதை படிச்சுங்க. ஜஸ்ட்டு ஃபாருக்கு மட்டும் அதர் நோட்ஸ் யூஸ் பண்ணிக்கங்க, ரொம்ப போய் வெளியே படிக்காதீங்க. ஆஸ் யூஷுவல் கான்ஸ்டிடியூஷன் கான்ஸ்டிடியூஷன் நம்ம சேனலில் லைன் பை லைன் எடுத்துகிட்ருக்கோம். கான்ஸ்டிடியூஷன் இதுக்கப்புறம் என்னுடைய டைம் பொறுத்து இப்போ இந்திய அரசியலமைப்புனா இந்திய அரசியலமைப்பு ஸ்கூல் புக்கில் இருக்க வீடியோ போட்டிருக்கேன். ப்ளஸ் இந்திய அரசியலமைப்பில் என்னென்ன அந்த ஸ்கூல் புக்கில் கொஷின்ஸ் எடுக்க முடியுமோ அதையுமே எடுத்து கொடுக்கலான் இருக்கிறேன். கண்டிப்பாக கான்ஸ்டிடியூஷன் பதினஞ்சு கொஷின்னா பதினஞ்சு கொஷினுமே நான் கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நடப்பு நிகழ்வுகள் கொடுத்துருக்காங்க. நடப்பு நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு டுவெல் ஆர் லெவன். ஓகேங்களா? ஏன்னா கான்ஸ்டியூஷனில் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் நிறைய இருக்குது. சட்ட திருத்தம் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, ஷெட்யூல் எதாவது கை வச்சுருக்காங்களா? ஓகேங்களா? ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர் சீரான குடியுரிமை சட்டம், குடியுரிமை சட்டம் எங்கேயாவது மாற்றிருக்காங்களா? ஓகேங்களா? சிவில் கோடு, பீனல் கோட் மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஐபிசி ஆக்ட். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நிறைய அப்டேட் ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கிற ஏதாவது கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் ஜஸ்ட் செக் பண்ணுங்கள். சட்ட மசோதா கொண்டு வந்திருக்காங்க பெண்களுக்கு இப்போ த லாஸ்ட்டாக நூற்றி அறுபது சட்ட திருத்தம் கூட பண்ணியிருக்காங்க. அது என்ன ஆண்டு? ஜம்மு காஷ்மீர் நீக்கினாங்க, அது எந்த டேட்டு? ஓகேங்களா? ஆங்கிலோ இந்தியர்கள் நீக்கினாங்க, அது எந்த டேட்டு? ஆங்கிலோ இந்தியர்கள் சம்பந்தமான ஆர்டிகல்ஸ் என்ன? அதெல்லாம் தயவு செய்து ஓரியண்டாக படிங்க. நானும் முடிஞ்சளவு கான்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு பதினஞ்சுக்கு பதினஞ்சு எடுக்கிற அளவு நான் கண்டிப்பாக உழைப்பேன். ஓகேங்களா? அப்புறம் இந்திய பொருளாதாரமும் யூனிட் நைனை சேர்த்துட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் படிக்கும்போது இந்திய பொருளாதாரம் எக்கனாமி மட்டும் படிக்கிறாங்க, யூனிட் நைனும் சேர்த்துட்டாங்க. ஸோ யூனிட் நைனும் சேர்த்து தான் twenty questions. Unit eight plus சமூக அரசியல் மாற்றல்கள். இவ்வளோ தாங்க ஜிகே. நீங்கள் ஜிகேல பர்டிகுலராக படிக்கும்போது சயின்ஸை விட்டுடுங்க, ஜாகிரபி லாஸ்ட்டாக பாருங்கள், எக்கனாமி பேஸ்டு கம்மியாக பார்த்துட்டு ஃபுல்லாக இது பண்ணிங்கன்னா ஜிகேல நீங்கள் கண்டிப்பாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு என்ன கவுண்ட் பண்ணி சொல்லிடணும். ஜிகேல இங்கே பாருங்களேன், எஸ்டி எஸ்டி இது வந்து டென்னா, இது ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆச்சுங்களா, இது ஃபார்ட்டி ஃபைவ்ங்களா, அப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ், இது டுவெண்ட்டி சிக்ஸ்டி ஃபைவ் ஆச்சுங்களா, அப்புறம் ச geography five questions seventy questions ஆச்சுங்க. ஓகேங்களா? செவன்ட்டியில் நீங்கள் சிக்ஸ்டி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் ஃபுல் மார்க்கும் சொல்லியே சொல்கிறேன், சிக்ஸ்டி. ஓகேங்களா? இதில் சிக்ஸ்டி வந்துடுச்சு. அப்புறம் வாங்க, அப்புறம் தேர்ட், ஏன்னா நம்ம டிஎன்பி சிலபஸ் வந்து Tamil, G K, maths. Maths already சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க, நாங்கள் ரீசனிங்க்கு தனியாக கொடுக்க போகிறோம். ஏன்னா ரீசனிங் தனியாக கொடுக்குறது இல்லை, ஏன்னா மேக்ஸ் வந்து அதையும் பர்டிகுலர் டாபிக் கொடுக்கும்போது வரதில்லை, நாங்கள் ரீசனிங் தனியாக கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அவங்க அதையும் எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டாங்க, ரீசனிங் டென். ஓகேங்களா? இங்கே பாருங்களா, திறனறிவு ஃபிஃப்டீன்ஸ், சிம்பிளிஃபிகேஷன் சுருக்குதல், பர்சன்டேஜ், எல்சிஎம் எஸ்எஃப் தனியாக ஒரு டாபிக், விகிதம், விகிதாச்சாரம், simple interest and compound interest, mensuration பாருங்கள் எவ்வளோ ஈஸி பண்ணிட்டாங்க. பரப்பளவு கொள்ளளவு அது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, டைம் அண்ட் ஒர்க். ஓகேங்களா? ஃபிஃப்டீன் கொஷின்ஸு. அப்புறம் டென் கொஷின்ஸு காரணவியல், பகடைகள், தர்க்க காரணவியல், புதிர்கள். ஓகேங்களா? எண் எழுத்து, அது பாக்ஸ் போட்டு ஏதாவது எண் வரிசை மாற்றுறது, ஆனாலஜி அந்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி அதில் சிக்ஸ்டி சொன்னேன். ஓகேங்களா? இதில் டுவெண்ட்டி ஃபைவ்ல டுவெண்ட்டி எடுத்தீங்கன்னா எயிட்டி வந்துதுங்க. ஓகேங்களா? அதில் நைன்ட்டி எடுத்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ். ஸோ நீங்கள் சேஃப் ஜோனில் தான் இருப்பீங்க. அப்புறம் மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்த தமிழ். ஏன்னா தமிழில் வந்து ஸ்கூல் புக் ஸ்கூல்ன்றதுல வேறு யாரோ ஃபார் எக்ஸாம்பிள் வேறு ஸ்டேட் மாணவர்களே வந்து கூட மனப்பாடம் பண்ணி எழுதிடுறாங்க. ஸோ தமிழுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை. ஸோ இலக்கணம் ஒரே சிம்பிள் லைனில் சொல்லணும்னா தமிழுக்கு கொடுக்கப்பட்டது இலக்கணத்திலிருந்து எயிட்டி ஃபைவ் கொஷின்ஸ். ஓகேங்களா? இந்த சிலபஸ் படி இலக்கியத்திலிருந்து பதினைந்து கேள்விகள், அப்படியே ஒரு பெரிய மாறுதல்கள். ஓகேங்களா? இலக்கணத்திலிருந்து எண்பத்தைந்து கேள்விகள், இலக்கியத்திலிருந்து பதினைந்து கேள்விகள். நான் வந்து ஜஸ்ட் ஃபார் சொல்லக்கூடாதுங்களா. அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து பத்தாம் வகுப்பு தரம்னு கொடுத்துருக்காங்க. பட் பத்தாம் வகுப்பு தரலாம் கண்டிப்பாக பண்ணாதீங்க. டுவெல்த்து வரையும் அதில் இருக்க சிலபஸ் டாபிக்ஸ் கவர் பண்ணுங்கள்.
ஓகேவா? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அதுதான். ஃபஸ்ட்டு பாருங்கள், இலக்கணம். இலக்கணம் நான் அப்படியே லைன் இருக்கிறத சொல்லிடுறேன். இலக்கணத்தில் அவங்க குறில் நெடில் வேறுபாடு, லகர ரகர, ஸோ இந்த மாதிரி அவன் பர்டிகுலராக நான் வந்து இலக்கணத்தில் இது எடுக்க போகிறேன், பிரித்து எடுக்க, அதுக்கு எக்ஸாம்பிளோட கொடுத்துருக்கான். அதனால தான் ஒரு ஒரு பத்தியுமே பெருசு பெருசாக உங்களுக்கு தெரியுது. மற்றபடி சிலபஸ் தமிழ்லையும் கொஞ்சம் லெஸ் தான், அதனால் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. ஓகேங்களா? வினையால் அணையம் பெயர், பெயரச்சம், பெயர் சொல், தமிழ் சொல், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து இருபத்தைந்து கேள்விகள். ரெண்டாவது பாருங்கள், சொல்லகராதி. சொல்லகராதினா அவனும் அதுக்குள்ள தான் சொல்கிறேன்ல, கிளியராக கொடுத்துட்டான். ஒரு பொருள் தரும் பல சொல், பொருந்தா சொல்லை கண்டறிக. நாலு வேர்டு கொடுத்துட்டு அதை பொருந்தா சொல் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அகரவரிசை ஆல்ரெடி இப்பவும் கேட்டுட்ருக்குதான். ஒரு பொருள் பன்மொழி, ஓகேங்களா? இரு பொருள் குறிக்கும் சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஓகேங்களா? அதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாருங்கள், இதில் பகுதி ரெண்டு கோடிட்ட இடத்தை நிரப்புகன்னு கூட கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. அவன் கேட்குற ஆப்ஷன் பயிலுதலா எழுதலான்னு கேட்குறாங்க, அதுதான் கேட்டிருக்காங்க. கோடிட்ட இடத்தை சிறப்புக்கும் இது. அப்புறம் பாருங்கள், ஊடகம்னா என்ன பொருள், அதை கொடுத்துருவாங்க போல்தது. நாலு ஆப்ஷன், தகவல் தொடர்பு சாதனமா, ஓகேவா, இல்லை வேறு ஏதாவது கொடுக்கும்போது அது சமூகம்னா மக்கள் குழுவா இல்லை இனக்குழுவா அப்படின்ற மாதிரி. அப்புறம் பாருங்கள், மருவு பெயர்கள். புதுச்சேரின்றது புதுவையாக இருக்குது, மன்னார்குடின்றது மண்ணை, மயிலாப்பூர் மயிலை. இதை போல் வேறு எந்தெந்த பேர்லாம் மாறி இருக்கோ பழைய புக்கு பழைய டேட்டாஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேட்டாஸ் எது எது இருக்கோ அந்த பேசிக்ஸில் படிங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அப்புறம் பேச்சு சொற்கள், ஏன்னா வெ வெற்றிலை போட்டால் வெத்தலை போட்டேன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? சுவற்றில் எழுதாத, சோத்தலை ஏதாத அப்படின்வாங்க. வரைபடம், ஓவியம் அப்படின்ற மாதிரி தூய தமிழ் சொற்களை எழுதணும். பேச்சு வழக்கில் தொடர்பில் பிழை சொற்கள். நேற்று மழை பெஞ்சது, ம கிளியரான சொல்லை எடுத்து எழுத வேண்டும். ஓகேங்களா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு இம்பார்ட்டன்ட் பாருங்க இங்கே, ஆகையால், அது போல, அதனால், வரை, பின்பு, இந்த மாதிரி சொற்கள் ஒரு சுற்றொடரில் எந்த இடத்துல வர வேண்டும், அதை தான் அவங்க இம்பார்ட்டண்டாக சொல்லியிருக்காங்க. நான் காட்டிற்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன். அந்த இடத்துல அதனால் போடாமே எனவே போட்டால் தவறு. ஸோ இந்த சொல்லும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த அதனால், எனவே, ஏனெனில், ஆகையால் அந்த தொடர்பான சொற்கள் நம்ம கரெக்டான சென்டென்ஸில் ஃபில் இன் the blanks பண்ணணும். அதை அவங்க எக்ஸாம்பிளில் கிளியராக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் பாருங்கள், ஒரு பொருள் தரும் ஒரு எழுத்து. ஓகேங்களா? இம்பார்ட்டன்ட், குரூப் டூலேயும் சரி குரூப் ஃபோர்லேயும் சரி கேட்டுட்ருக்குது. ஆனா பசு ஈனா கொடு, நம்ம ஸ்கூல் புக்ஸ் தமிழ் புக்லேயே இருக்குது. ஒரு பொருள் பன்மொழி, ஒரு சாரி ஒரு பொருள் பழச்சொல் மொத்தம் எத்தனை நாற்பத்தி ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? குறில் நாற்பது, நெடில் ரெண்டு, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. So very very important.
அப்புறம் எழுதும் திறன், சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. இங்கே பாருங்கள், மரபு, திணை, உயர்திணை, அதாவது அம்மாய் வந்த திணை வழு சொல்லுவாங்களே, திணை வழு, பால் வழு, ஓகேங்களா? ஒருமை, பன்மை, அக்ரிணை, உயர்திணை, அக்ரிணை. ஸோ அந்த பேசிக்ஸில் கொடுத்துருங்க. மாடுகள் நனைந்தது, ஓகேங்களா? மாடுகள் நனைந்தன. பால் மர பாருங்க, அவன் வந்தது. இது அவன் என்பது உயர்திணை, வந்தது என்பது அக்ரிணைக்கான சொல் சேர்த்து சொல்கிறாங்க, அதுவும் தவறு. ஒன்றன் பால். ஸோ திணை மரபு படிச்சுங்க. அப்புறம் மரபு பறவைகள் பறந்தனராம், ஓகேங்களா? பறவைகள் பறந்தன, பன்மையில் வரணும். பறந்தனர் என்பது அக்ரி உயர்திணைக்கான ஒரு சொல். காலம், நேற்று காலவழு, நேற்று மழை பெய்யுமா, பெய்யும் என்பது கண்டினியூஷன், மழை பெய்ததுன்னு வரணும், கரெக்டானது. நேற்று வருவேன் என்பது தப்பு, நேற்று வந்தேன் என்பது சரி. இளமை, பசு கன்று, ஆடு குட்டி. ஸோ ஒளிமரபு எல்லாமே படிச்சணும். இது கலைச்சொற்கள் பாருங்கள், அலகு நாலு கலைச்சொற்கள், பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அறிவியல், கல்வியல், மருத்துவம். So important. அதே மாதிரி பாருங்களேன், இவன் இருக்கு ஸ்கூல் புக்கில் இருக்க இது கொடுத்துட்டான். இங்கிலீஷ், அதாவது scientific names and medical names, இந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் நேம்ஸை தமிழ் டு இங்கிலீஷ் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? சர்ச் இன்ஜின்லாம் லாஸ்ட் குரூப் ஃபோர்லேயே, அதாவது ஸ்கூல் புக்ஸ்லேயே இருக்குது. மிக்ரேஷனாக வலசை போதல், ஒவ்வாமை, அலர்ஜி. ஸோ இந்த பேசிக்ஸில் இம்பார்ட்டன்ட் சயின்டிஃபிக் நேம்ஸ் மட்டும் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அலகு ஃபைவ் பாருங்கள், செய்தித்தாள் தலையங்கம், அதை ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு அதை வச்சு கொஷின்ஸ் கேட்பாங்க. கொடுக்கப்பட்ட பத்தியிலேருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடை, அந்த மாதிரி, ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், எளிய மொழி பெயர்ப்பு. ஆல்ரெடி பார்த்தா மொழிபெயர்ப்பு, பென்ட்ரைவ், பிரிண்டர், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம என்னென்ன நேமில் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது. அப்புறம் பார்ட் செவன் ஆல்ரெடி சொன்னதான், இலக்கணம் பதினஞ்சு கிட்ட, ஓகேங்களா? ஸ்கூல் புக் பேஸ்டு இலக்கணம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கொஷின், இலக்கியம் பதினைந்து. இலக்கியத்தில் பாருங்கள், எப்போவுமே வைக்கிற திருக்குறள் தான். திருக்குறளில் இருபது அதிகாரங்கள் மட்டுமே அவங்க பர்டிகுலராக சொல்லியிருக்காங்க. அந்த இருபது அதிகாரங்களும் அவங்க கிளியராக கொடுத்துட்ருக்காங்க. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அதுதான். ரெண்டாவது பாருங்கள், அறநூல்கள். அறநூல்களை எந்தெந்த நூல் கொடுத்துருக்காங்களோ அந்த நூல் ஸ்கூல் புக்கில் பழைய புக் ப்ளஸ் புது புக்கில் எந்தெந்த இடத்துல வருதோ அதை அதை மட்டும் படிங்க. நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் உட்பட, ஓகேங்களா? அப்புறம் தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழியில் கொண்டு வரணும்ல. திராவிட மொழிகளை தேடி தேடி பதிப்பித்தவர், பல பழைய ஓலைச்சுவடிகளை பதிப்பித்த உவே சாமிநாதரையர், தோப்பு மீனாட்சி சுந்தரனார், சி லக்குவனார். ஏன்னா தமிழ் லக்குவனார்லாம் தமிழ் மொழிக்காக நிறைய பாடுபட்டிருக்காரு, ஓகேங்களா? ஸ்கூல் கொஷின்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகல, உவேசா உவேசாவை கேட்குறானுங்க. உவேசாவுக்கு லாஸ்ட்டாக கூட தமிழக அரசு மு க ஸ்டாலின் முதலமைச்சர் ஒரு பட்டம் கொடுத்துருக்காரு. அந்த பட்டம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் கேளுங்க.
தெரியலனா தெரியலன்னு சொல்லுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இப்போவே சொல்கிறேன், அது கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? தேவநேய பாவாணர், பழைய புக்கில் தேவநேய பாவாணர் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக். ஆனால் புது புக்கில் அவரை பற்றி கேள்விகள் நிறைய இடத்துல. ஸோ படிங்க தேவநேய பாவாணர். எப்பவும் போல வர பெருஞ்சித்திரனார், பாவலர் பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? ஜி இப்போ பெருமனு இல்லாமல் இருக்குமா? இருக்கும். ஏன்னா தமிழ் தொண்டுக்காக அவர் இருக்காங்க. சான்றோர் பற்றி செய்திகள் பாவேந்தர், டிகேசி, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், தாராபாரதி, பாவேந்தர். இதில் இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா பாரதியார்ன்ற வார்த்தை கொடுத்துருக்கலாம், பாவேந்தர் கொடுத்துட்ருக்காங்க, பாவேந்தர் கொடுத்துருக்காங்க. பாரதியார், பாவேந்தர் கேட்டால் பாவேந்தர் வரும்போது பாரதியாரும் கூட வந்துடும்னு சொல்கிறாங்களா? சரி, பார பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? டிகேசி, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், வேலு நாச்சியார், தாராபாரதி எல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழொலி கவிஞர், தமிழொலியோட நூல்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நூல்கள். கவிஞனின் காதல், கண்ணப்பன் கிளிகள், மேதினமே வருக, நிலை பெற்ற சிலை, வீராயி. ஸோ உருத்திரங்கனார் கொடுத்துருக்காங்க. கீவா ஜெகநாதரர் நாமக்கல் கவிஞர். இங்கே பாருங்களா, லாஸ்ட்டாக ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காங்க பாருங்களா. முடியரசன் கொடுத்துருக்காங்க. நாமக்கல் கவிஞர் கொடுத்துருக்காங்க. பாரதியார் ஏன் பர்டிகுலராக கொடுக்கல? அவர் ஒரு பேர் கொடுத்துருக்கலாமே. தமிழ் சான்றோர் பற்றிய செய்திகள் கொடுத்துருக்காங்க பாரதியார். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் தன்னுடைய ஆசிரியராக கொண்டவர் பாரதிதாஸ் பாரதியார் தான். அதனால தான் அவர் பேரே மாற்றியிருப்பார். ஸோ பாரதியார் வழித்தோன்றல் தான் பாரதிதாசன், பார் பாரதிதாசனோட வழித்தோன்றல் தான் முடியரசன். இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இங்கே பாருங்களேன், ஏழு பாடத்திட்டம் மட்டும் பத்தாம் வகுப்பு வரையில் மட்டும் தான் கேள்விகள் கேட்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் அப்படிலாம் இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை டுவெல்த் வரையும் படிங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு எந்த விதமான டி இதுவும் ஆகா டிமோட்டிவேஷன் ஆகாதீங்க. டிமோட்டிவேஷன் மீன்ஸ் அன்வான்டாக வேணாம். இதில் வந்து இன்ஸ்டியூட்காரங்க தான் நிறைய யோசிப்பாங்க. ஏன்னா நிறைய புக்ஸ் அதுக்கு இதுக்குன்னு இது பண்ணியிருப்பாங்க. டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் நிறைய சர்ச் பண்ணி படிங்க. குரூப் ஃபோருக்கு கொஞ்சம் டைம் இருக்குது. ஓகேவா? நிறைய டேட்டாஸ் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் டாபிக் பொறுத்து டேட்டாஸ் பாருங்கள். இலக்கியம் சம்மந்தமான கேள்விகள் புக்கில் இருக்குது. பட் இலக்கணம் தான் நிறைய தேட வேண்டியது இருக்கும். எதையும் இது பண்ணாதீங்க. நம்ம இன்ஸ்டியூட், நம்ம ஆன்லைன் அகாடமியில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் வீடியோ இது பண்ணோம், அதையும் வேஸ்ட் பண்ணுங்கள். இப்போவும் சொல்கிறேன், ஜிகேல ஸ்ட்ராங் ஆகிக்குங்க. ஓகேங்களா? ஜிகேல ஸ்ட்ராங் ஆகிக்குங்க, கட் ஆஃப்குள்ளே வந்துடுங்க. கண்டிப்பாக வரப்போகிற புது வருஷம் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக இருக்கணும். எக்ஸாம் எல்லாருமே கிளியர் பண்ணணும். எல்லாரோடைய இதுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். BHARATHI TNPSC ACADEMY.